வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்கப் போகும் கதை எழுத்தாளர் Salma Amjath khan எழுதிய உன்னை என்றும் காதல் செய்வேனே. கதையின் குரலாய் நான் காமாட்சி ஹரிஹரன். அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. எவ்வளவுதான் மற்றவர்களை ஏமாற்றினாலும் அவளையே அவளால் ஏமாற்ற முடியவில்லை. அவன் வந்த பிறகு அவளுக்குள் ஏற்படும் உணர்வு அவளை மிகவும் சஞ்சலப்படுத்தியது. இது காதல் என்பது புரிந்தாலும் அதை மறுக்க காரணங்களை தேடிக்கொண்டிருந்தாள். என்ன ஆச்சு எனக்கு? அவன் கண்ணுல கண்ணீர் பார்த்ததுக்கு அப்புறம் எதுக்கு நான் திரும்ப சாப்பிடணும்? ஒருவேளை அவனை திரும்ப காதலிச்சிட்டேனா? சேச்சே, கண்டிப்பா இருக்காது. என்னை வேண்டாம்னு சொன்னவனை நான் எப்படி காதலிக்க முடியும்? நிச்சயமா இல்லை. அவனை பார்த்ததுக்கப்புறம் எனக்குள்ள ஏன் இவ்வளவு மாற்றம் தெரியுது? ஆனா அவனுக்கு மட்டும் எதுவுமே தோணலையா? அவனை பார்த்தாலே என்னமோ பண்ணுது. நான் என் கண்ட்ரோல்லையே இல்லை. அவனுக்கு பயந்து தான் மீட்டிங்னு பொய் சொல்லி சீக்கிரமே போயிடுறேன். ராத்திரி கூட லேட்டாக வர்றேன். எங்கே மாறிடுவனோன்னு பயமாக இருக்கு. திரும்ப அவன் வாழ்க்கைக்குள்ளே போயிடுவனோன்னு தோணுது. என்னோட வெக்கங்கட்ட மனசு மட்டும் ஏன் இப்படி அலப்பாயுதுன்னு தெரியல. அது சரி, அவன் இன்னைக்கு ஏன் அழுதான்? ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ? இல்லையே, பிரச்சனைக்கு பயந்து அழுகிற டைப் இல்லையே. அப்புறம் ஏன் அழுதான்? யோசித்து கொண்டே இருந்தவள் தூங்கி போனாள். அந்த நடுநிசியில் பிரியாவின் மனது மட்டும் ஏனோ அலைந்து கொண்டிருந்தது. அவள் மனதில் ஏதேதோ எண்ணங்கள் அலைமோத வினோத் என அலறினாள். பிரியாவின் அலறல் சத்தம் கேட்டு துளியும் தாமதிக்காமல் அவள் அறை நோக்கி ஓடினான். கதவு தாழிடப்பட்டதால் அதை உடைத்து முன்னேறினான். காதுகளை பொத்தியபடி கண்களை இறுக மூடிக்கொண்டிருந்த பிரியாவை கண்டதும் ஒரு நிமிடம் அதிர்ச்சியில் உறைந்தான் வினோத். அவள் அருகில் சென்று அவளது தோள்களை உலுக்கி பிரியாவென அவள் அருகில் அமர்ந்தான். வினோத்தின் சத்தத்தில் தெளிந்தவளாய் அவள் முன் அமர்ந்திருந்த வினோத்தை பார்த்தவுடன் கைகளை அவனது கன்னத்தில் பரப்பினாள். அவள் கண்கள் சற்று ஆறுதல் அடைந்ததை கவனித்தான். நீண்ட நாட்களுக்கு பிறகு அவள் தொடுதலில் ஆழ்ந்து போனான். அவளது கைகள் கன்னத்திலிருந்து அவனது கழுத்தை நோக்கி சென்று கோர்த்து கொண்டன. கண்ணிமைக்கும் நொடியில் அவளது முகத்தை அவனது நெஞ்சுக்கூட்டினுள் புதைத்திருந்தாள். அவளது அழுகை தீவிரமானது. வினோத்தால் அவளது அழுகையை அடக்க முடியவில்லை. மாறாக அவளை அணைத்து கொண்டான். நீண்ட நாட்களுக்கு பிறகு பிரியாவின் கதகதப்பை உணர்ந்தான். சிறிது நேரம் எதுவும் பேசவில்லை. பிரியாவின் அழுகை சற்று தணிந்திருந்தது. வினோத்தின் இதய துடிப்பு அதிகமாக இருப்பதை உணர்ந்தாள்.
பிரியா, கெட்ட கனா கண்டியா? கண்களை மூடியபடி கேட்டான். ஆம் என்பது போல அவள் முகம் அவனது நெஞ்சில் உராய்ந்ததை உணர்ந்தான். அவள் தலையை வருடியபடி, நீ எதுக்கும் பயப்படாத, நான் உன் கூடவே இருக்கேன், உனக்கு எதுவும் ஆகாது என கூறியபடி உச்சி முகர்ந்து முத்தமிட்டான். அவள் அவனை தடுக்கவில்லை. அவள் அழுகை முற்றிலும் தணிந்திருந்தது. ஆனாலும் ஏனோ அவனிடமிருந்து விடுபட அவள் சிறிதும் முயற்சிக்கவில்லை. அந்த அணைப்பை அவள் விரும்பினாள். திடீரென்று கேட்ட மற்றொரு அலறல் சத்தத்தில் இருவரும் விலகினர். சத்தம் வெளியிலிருந்து வந்ததை உணர்ந்தவர்கள் ஜன்னல் வழியே எட்டி பார்த்தனர். கார் மோதி நாய் ஒன்று எகிரி விழுந்திருந்தது. சற்று முன் கனவில் வினோத் இருந்த இடத்தில் இப்போது நாய் இருந்ததை நினைத்து கண்ணீர் சுரப்பிகள் சுரக்க ஆரம்பித்து விட்டன. வினோத்தின் தோள்பட்டையில் முகம் புதைத்து கொண்டாள். நாயை ஏற்றிய கார் கண்டு கொள்ளாமல் சென்றதால் வினோத் செயல்பட துவங்கினான். வா பிரியா, நாயை காப்பாத்துவோம் என பிரியாவை இழுத்துக்கொண்டு வெளியே சென்றான். நாயோ போஸ்ட் கம்பியில் பட்டு கீழே விழுந்து கிடந்தது. அதை பார்த்ததும் வினோத் அதன் அருகில் சென்று பார்த்தான். கவலையோடு நாயை பார்க்க வினோத் நாயின் கைமேல் கை வைத்துவிட்டு பிரியாவின் பக்கம் திரும்பினான். பிரியா என்ன ஆயிற்று என்பது போல் முழிக்க, அது செத்துவிட்டது என்பதை சோகமாக கூறிய மறுநிமிடமே சாலையில் மண்டியிட்டு ஓவென அவள் அழத் தொடங்கினாள். அதை எதிர்பார்க்காத வினோத் அவள் அருகில் சென்று அவளை தேற்ற முயற்சித்தான். பிரியா, நாய் தானே செத்துது, நீ ஏன் கவலைப்படுற, விடு பிரியா, அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும் என தன் தோள் மீது கை வைத்தவனை கட்டிக்கொண்டாள். அவனிடம் எப்படி சொல்லுவாள், நான் நாயை நினைத்து அல்ல உன்னை நினைத்து அழுதேன் என்று. அவள் அழுகை அடங்கிய பின் நாயை சாலையின் ஓரத்தில் புதைத்துவிட்டு நாய்க்காக சிறிது நேரம் கவலைப்பட்டு மீண்டும் அவள் அருகே வந்து சேர்ந்தான். பிரியாவை கட்டிலில் படுக்க வைத்துவிட்டு, பிரியா நீ ரெஸ்டெடு, ஏதாவது வேணும்னா என்னை கூப்பிடு என திரும்பியவனின் கைகளை பற்றினாள். வினோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என் கூட இருக்கியா என கேட்டவளை பார்த்து, நீ சொன்னா உன் கூட என் கடைசி மூச்சு வர இருப்பேன் என சொல்ல துடித்த உதடுகளை கட்டுப்படுத்தி கொண்டு தலையை மட்டும் ஆட்டினான். அவளை படுக்க வைத்துவிட்டு கட்டிலுக்கு எதிரே இருந்த சோபாவில் அமர்ந்து கொண்டான். பிரியா, நான் இங்கே படுத்துக்கிறேன் என சோபாவில் சாய்ந்து கொண்டான். இருவரும் தூங்க முயற்சி செய்தார்களே தவிர தூங்கவில்லை. நிமிடங்கள் மணிகளாக கடக்க துவங்கின.
என்னாச்சு எனக்கு? நான் ஏன் இப்படி இருக்கேன்? வினோவை எதுக்கு இங்கேயே படுக்க சொன்ன? பிரியா, தயவு செய்து அவனை திரும்ப காதலிக்காத. உன்னை காதலிக்காத ஒருத்தனை எப்படி நீ காதலிக்க முடியும்? பிரியா தனக்குள் போராடி கொண்டிருந்தாள். வினோத்! பிரியா திடீரென கூப்பிட்டதும் பிரியா என அதிர்ந்து எழுந்தான் வினோத். சாரி, நீங்க தூங்கிட்டீங்களா? இல்லை, சொல்லு. அது சொல்லுங்க. தூக்கம் வரல, கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கலாம்னு. எனக்கும் தூக்கம் வரல. சரி, நீங்கள் இங்கேயே இருங்க, நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன், பேசலாம் என கதவை திறந்தவன் பின்னாலேயே வந்தவளை அவன் என்ன என்பது போல் பார்க்க, இல்லை, எனக்கு தனியாக இருக்க பயமா இருக்கு, நானும் உங்க கூட வரேன். சமையலறை விளக்கை போட்டவன் அடுப்பை பற்ற வைத்து ஃப்ரிட்ஜில் இருந்த பாலை எடுத்து அடுப்பில் வைத்தான். நான் போடவா என ஆசையாய் கேட்டாள் பிரியா. யாரு, நீயா? நீண்ட நாட்களுக்கு பிறகு அவன் ஒருமையில் கூப்பிட்டதை ஏனோ அவள் மனம் விரும்பியது. அந்த ஒருமைக்காக இத்தனை நாளாய் தவித்திருந்தாள். ஆமா, நான் தான். ஐயோ வேணாமா, நம்ம கல்யாணத்துக்கு அடுத்த நாள் போட்டு கொடுத்தியே, அப்பவே முடிவு பண்ணிட்டேன். என்னன்னு? உன் கையால் காஃபி குடிக்கக்கூடாதுன்னு. அது அப்போ, இப்போ நான் நல்லா காப்பி போட கற்றுக்கிட்டேன். அதை நான் நம்ப தயாராக இல்லை. நம்பித்தான் ஆகணும், தள்ளுங்க நான் போடுறேன் என அவனை நகர்த்தி விட்டு காப்பியை போட்டு அவனிடம் கொடுத்தாள். குடித்தவன் முகம் மாறியது. எப்படி இருக்க? உண்மையிலேயே நல்லா இருக்கு. அப்படி சொல்லுங்க என என இருவரும் சோபாவில் அமர்ந்தனர். பழைய நினைவுகளை அசை போட்டு கொண்டிருந்தனர். கடந்த காலத்தில் செய்த செல்ல சண்டைகளை மட்டும் ஞாபகப்படுத்தி கொண்டனர். விடிய விடிய பேசியவர்கள் காலை ஆறு மணிக்குத்தான் கண்ணயர்ந்தார்கள். சிறிது நேரத்தில் பிரியாவின் தொலைபேசி ஒலிக்க மெதுவாக கண்களை திறந்தாள். அப்போதுதான் அவனது மடியில் தூங்கிக் கொண்டிருப்பதை உணர்ந்தவள் சட்டென்று எழுந்து அவனை பார்த்தவள் அவன் தூங்கும் அழகை ரசித்துக் கொண்டிருந்தாள். ஒலித்து கொண்டிருந்த அலைபேசி ஒரு நிமிடம் நின்றுவிட்டு மீண்டும் ஒலித்தது. தொலைபேசியை கையில் எடுத்தவள் ஹலோ என்றாள். பிரியா? ம், யாரு? பிரியா, this is Anand. நீங்கள் எங்கே இருக்கீங்க? வீட்டில். என்னது வீட்லையா? இன்னைக்கு முக்கியமான மீட்டிங் இருக்கு, மறந்துட்டீங்களா? இன்னும் பத்து நிமிஷத்தில் நாம் அங்கே இருந்தாகணும். என்னது பத்து நிமிஷத்துலையா? ஏன்னா அவள் கத்தியதில் வினோத் எழுந்து விட்டான். சாரி ஆனந்த், நான் தூங்கிட்டேன். ஒன்று பண்ணுங்க, நீங்கள் மீட்டிங் நடக்கிற இடத்துக்கு போங்க, நான் நேராக அங்கே வந்துடுறேன். சரி, வரும்போது பேக்கப் எடுத்துட்டு வாங்க.
ஓகே ஆனந்த். சட்டென்று எழுந்தவள் வினோத்தை கவனிக்காது பட்டென்று பறந்து விட்டாள். வினோத் அவளது அவசரத்தை புரிந்து கொண்டு அவளுக்கான சிற்றுண்டியை ஐந்து நிமிடத்தில் தயார் செய்தான். அறக்க பறக்க மேலிருந்து கீழ் வந்தவள் செல்போனை தேட அது கிடைக்காமல் போனதும், என்ன தேடுற என வினோத் கேட்டான். ஃபோன் என அவனை பாராமல் தேடிக்கொண்டிருந்தாள். டேபிள் மேலே பேப்பருக்கு கீழே இருக்கு பாரு. ஆ இருக்கு. பாய் வின்னு. பிரியா பிரேக்ஃபாஸ்ட். இல்லை எனக்கு டைம் இல்லை என ஓடியவளை பிடித்தான். வினோத் ஆஃபீஸுக்கு செல்லும் போதும் இப்படித்தான் பிரியாவும் தடுப்பாள். அந்த நினைவுகளை கொடுத்தான் வினோத். என்ன டைம் இல்லை, இங்கே வா என கையை பிடித்து இழுத்து கொண்டு வந்து டைனிங் டேபிளில் உட்கார வைத்தான். அவனுடைய வற்புறுத்தலுக்காக வேக வேகமாக சாப்பிட்டு கை கழுவி எழுந்தவள் தன்னை அறியாமலே அவனது கன்னத்தில் முத்தம் பதித்தவள் அதை உணர்ந்தவளாய் ஒரு நொடிக்கு சிலையானாள். பின்பு அதை மறைக்க விரும்பி பாய் என கூறி அந்த இடத்திலிருந்து ஓடினாள். அந்த முத்தத்தை எதிர்பாராத வினோத் ஆச்சரியத்தில் உறைந்திருந்தான். என்ன நேயர்களே, இன்னைக்கு எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? மீதி கதையை தெரிஞ்சுக்க தொடர்ந்து இணைந்திருங்கள் Salma Amjath Khan audio novel YouTube சேனலுடன்.